மாவட்ட ஆட்சியாளர் எடுத்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு நியமிச்சிருக்கோம். அதனால் வந்து ஸ்டேஷனில் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். 2 காவல்துறை இங்கே இருந்ததுனால 2 பேர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வந்துருக்கீங்களா, நாங்கள் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் தான் வந்திருக்கோம். பேச்சுவார்த்தைன்ற மாதிரியா சப் கலெக்டர் வந்தப்பல சப் கலெக்டர் வந்து எங்களை கூப்பிட்டு வச்சு என்ன நடந்து ஏது நடந்து நான் ஒன்று இருக்குன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் வெளிக்கு சொல்லிட்டோம். இதுக்கு மேலே இந்த கலெக்டர்லாம் பழவேற்காட்டு மீனவர் மக்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப அலட்சியமானது, ரொம்ப ஒரு மன உளைச்சல் தான். நாங்கள் போயிட்டு அமைச்சர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எங்களை யாரும் வந்து மீட் பண்ணதில்லை. அதனால் நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். 1ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். எங்கள் மக்கள்கிட்ட நின்று நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் நல்ல மாதிரியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, உங்கள் கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்கும்போது எங்கள் கோரிக்கை வந்து கலெக்டர் எங்களை இந்த மாதிரி கேட்டதுனால கலெக்டர் சார் எங்கள் வில்லேஜுக்கு வந்து எங்கள் மக்களோட மக்களை வந்து உட்காந்து பேசி அவர் என்ன அங்கே என்ன நடந்த மக்கள்கிட்ட சொல்லி இதுக்கு உண்டான அமைச்சருங்க யாருன்னா வந்து இதுக்கு உண்டான சொல்யூஷன் எடுத்தால் மட்டும்தான், அதாவது கலெக்டர் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி தான் நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்துருக்கோம். கலெக்டர் வராத இதனுடைய ஆர்ப்பாட்டம் நாங்கள் கைவிட மாட்டோம். ஆனால் எங்களை வந்து சப் கலெக்டர் சார் எவ்வளோ சொன்னார், இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டதுனால மன உளைச்சலில் இருக்கோம். இருக்கிறதுனால நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக நடத்தியே தீர்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடை விஷயமா அந்த எங்கள் கோரிக்கை வந்து 4 கோரிக்கை இருக்குது. ஒயின் ஷாப்புக்கு இதுவும் இருக்குது. அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழவேற்காடு பகுதியில் மட்டும் ஒயின் ஷாப் மூடி வச்சுருக்காங்க ஐயா. இந்த பழவேற்காடு பகுதியில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து 2வது இடம் இருக்குது கடையினுடைய வருமானத்தில். எதனாலனா மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. பழவேற்காட்டில் உள்ள இந்தியன் பேங்க்கில் ஒயின் ஷாப்பு கடை ஓடினா மட்டும்தான் பேங்க்கில் பணம் இருக்குன்னுவாங்க. நாங்கள் பணம் எடுக்க போனோம்னா பணம் இல்லைன்னுவாங்க. ஒரு 3 மணிக்கு வாங்க பணம் வந்துடும். ஏன்னா ஒயின் ஷாப்லேருந்து காசு வந்தால் தான் நான் எங்ககிட்ட காசு இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான இடத்துல போய்ட்டு இன்றைக்கி வந்து ஒயின் ஷாப்பு இந்த மழை டைமில் மூடி இருக்கிறது எங்களுக்கு இன்னும் ரொம்ப வருத்தப்படுறோம். மீண்டும் மீண்டும் எங்களுக்கு உண்டானது சொல்யூஷன் இது வரைக்கும் எந்த அதிகாரியும் யாரும் வந்து பார்க்காத, யாரும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. ஹெல்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம், ஒயின் ஷாப்பு திறக்க வைக்கணும். ஒயின் ஷாப்பு கேட்குறது நாங்கள் எக்ஸ்ட்ரா கேட்கல, ஒரே கடை எங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிறது போதுமானது, ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த கடை நிரந்தரமாக பண்ணி தரணும். இந்த 1ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் இருப்போம். இந்த 1ஆம் தேதிக்கு நாங்கள் கண்டிப்பாக ரெடியாக இருக்கிறோங்க. நாங்கள் அடுத்தது இந்த நோட்டீஸ் எல்லாம் அடித்து ஓட்டினா அதுக்கு உண்டான வேலைங்க நாங்கள் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா.